நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
எப்பெல்லாம் மோசே கையை உயர்த்தினாரோ அப்பெல்லாம் அமலேக்கியர்கள் தோற்கப்பட்டார்கள், இஸ்ராயேல் வெற்றி பெற்றார்கள். அப்ப பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, முடியல, இந்த பக்கம் ஒருத்தன் இந்த பக்கம் புடிச்சினான். அந்த மாதிரி அவரை வந்து ஒரு பாறையில உட்கார வச்சுட்டாங்க. யார? மோசேவை. ரெண்டு பக்கம், இந்த பக்கம் ஆரோனும் இந்த கூரும் ரெண்டு கையை தூக்கி வைக்கிறாங்க, புடிச்சுக்கிறாங்க. இஸ்ராயேல் வெற்றி பெறுகிறார். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாக மோசே ஒன்றுக்காக மட்டுமே ஜெபிக்கிறான், வெற்றி பெற வேண்டும். வேற முழங்கால் படியிட்டு ஜெபிப்பதற்கு அவ்வளவு பலன். இப்ப நிறைய பேர் முழங்காலே போட முடியல. நம்ம வாழ்கிற இந்த காலம் நிறைய புதிய கண்டுபிடிப்புகள் நாளுக்கு நாள். நீங்க பாத்தீங்கன்னா இப்போ படிப்பெல்லாம் கூட ஒன்றும் இல்லை, இன்ஜினியரிங் சொல்றாங்க, நிறைய பேர் படிக்கிறான். இப்போ நிறைய இப்போ ஆர்டிஃபிஷியல் அதெல்லாம் வந்து அவுடேட்டட் ஆச்சு. இப்போ அதுக்கப்புறமா அடுத்தது போயிடணும். இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா நிறைய புதிய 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 கண்டுபிடிப்புகள் புரட்சிகள் ஏற்படுத்தி கொண்டிருப்பதை பார்க்கும். வாட்ஸ்அப் அப்படின்னு ஒரு இருந்துச்சு எல்லாம். இப்போ அதுக்கு பதிலாக அரட்டை அப்படின்னு ஒரு சோகோ ஒரு செயலியை உருவாக்கிட்டாங்க. இப்போ நிறைய அப்ளிகேஷன்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களாம் கூட நிறைய புதுசு புதுசாக இப்போ கண்டுபிடிக்கிற ஒரு உலகத்தில் இருக்கிறோம். என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போது நமக்கு நம்முடைய பிள்ளைகள்லாம் ஐஐடி படிக்கணும், நீட் படிக்கணும், டாக்டர் ஆகணும், ஜெஇ போகணும், இது மாதிரி எல்லாம் நிறைய கனவுகள். நேற்றைய தினம் கூட நான் ஒரு வீடியோ பார்த்து கொண்டு இருந்தேன், நீயா நானா. அதில் ஒன்று சொல்கிறான், இந்த ப்ரைவேட் ஸ்கூலை பற்றி சொல்லிட்டு அப்புறம் வரேன், பாயிண்ட்டுக்கு வரேன். Government school, private school. Government ஸ்கூலுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டு நம்முடைய தமிழகத்தில் சேர்ந்தவங்க 40,000 கோடி இந்தியாவே கொடுக்கல கல்விக்கென்று. 40,000 வெறுமே ஸ்கூலில் மற்ற எல்லாத்துக்கும் சேர்த்து தான் கல்விக்காக அவ்வளோ செலவழித்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனியார் மைய பள்ளிகள் நிறைய பள்ளி இருக்குது. நான் பேர் சொல்ல விரும்பலை, நம்ம சுற்றி எக்கச்சக்கமான பள்ளி இருக்குது. இங்கே இருக்கிற எத்தனை பெற்றோர்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் சேர்ப்பீங்க, ப்ரைவேட் ஸ்கூல் தான்? 100ல் 99% எந்த ஸ்கூலு? ப்ரைவேட் தான். ஏன் அப்படின்னு சேர்த்தா அவன் சொல்கிறான். நேற்று ஒருத்தர் ரொம்ப அழகாக பேசினார், நான் ரொம்ப நேரம் கேட்டேன். அந்த இவன் 10ஆம் வகுப்பு முடித்தோடனே 11ஆம் வகுப்பு கிளாஸ் எடுக்குது இல்லையா எங்க ப்ரைவேட் ஸ்கூலெல்லாம். ஆமாவா இல்லையா நீங்கள் தான் சொல்லணும். நான் வந்து வெளிப்படையாக பேசுகிற பயமாக தான் இருக்குது, பட் தான் சொல்கிறேன். ஏன்னா 11ஆம் வகுப்பு படிப்பு வந்து அவங்களுக்கு முக்கியமாக தெரியல. அவன் என்ன பண்ணுறான், ஜேஇ நீட்டு அதற்கான படிப்புகளை தொடங்கி. ஒருத்தர் என்கிட்ட பேசி கொண்டு ப்ரொஃபஸர் ஆமாம் சொன்னார். ஆமாம் கண்டிப்பாக உண்மைதான். ஏன்னா இந்த பிள்ளைகள் அங்கே +2 முடிக்கிறதுக்குள்ளே இவன் வந்து அந்த படிப்பெல்லாம் முடிச்சிடறான். அதாவது அந்த ஜேஇ படி மற்ற ஸ்கூல்லாம் அப்படிலாம் கிடையாது. 11ஆம் வகுப்பு என்ற ஒரு பாடத்தையே இன்னைக்கு நிறைய பிரைவேட் ஸ்கூல்ல பிள்ளைகள் படிப்பதே இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ எனக்கு என்ன ஆகுதுன்னா, நீ பார்த்தீங்கன்னா பசங்களுக்கெல்லாம் சில நேரத்தில் நான் பார்ப்பேன், நிதானமே இருக்க மாட்டான். பொண்ணுங்க கூட பார்த்தீங்கன்னா இப்போ மேலே போய் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கேள்வி கேட்டால் பதிலே சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வேற எங்கேயோ இருக்கு. நிறைய படிக்கணும், பெரிய அம்மா போட்டியான ஒரு உலகம். நான் சொல்லுவேன், இந்த உலகம் போட்டியா, நிறைய அவங்க படிச்சுட்டாங்க, அவங்க டாக்டர் ஆகிட்டாங்க, இவங்க இன்ஜினியர் ஆகிட்டாங்க, அவங்க ஜி போயிட்டாங்க, அவ அந்த ஸ்கூல்ல போயிட்டா, இவ. இன்னைக்கு நான் யோசிக்கிறேன், இன்னைக்கு வந்து இப்படிதான் ஒரு ப்ரெஷரைஸ் பண்றோம். இன்னைக்கு ஒருத்தர் என்ன சொன்னார், அன்னைக்கு ஒரு 10 வயசு குழந்தைக்கு சிறுநீரகம் செயலிழந்து விட்டது. இப்போ ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு எல்லாம் கூட சுகர் வந்துச்சான். என்னனாலலாம் அவங்க தப்பான வாழ்க்கை முறையில் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் தான் இதற்கெல்லாம் காரணமாக இருந்து நிறைய இப்போ டாக்டர்ஸ் தான் சொல்லி கொண்டு. நான் இங்கே பாயிண்ட்டுக்கு வரேன். இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நிறைய படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். நான் பார்க்குற நிறைய வீடுகளை சந்திக்கும் போது நான் ஃபாதர் டியூஷன் போகணும், ஃபாதர் ஞாயிற்றுக்கிழமை கூட காலேஜ் ஃபாதர், ஞாயிற்றுக்கிழமை கூட ஸ்கூல் ஃபாதர், +2 படிக்கிறான் ஃபாதர், 10th படிக்கிறான் ஃபாதர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படிப்பு என்ன ஆகுதுன்னா, அதான் அதெல்லாம் மற்ற கோயில், ஜபம், பூசை, மற்ற உறவுக்காரங்க, சொந்தக்காரங்க, ஸ்கூல் காலை 7 மணிக்கு போகணும், நைட்டு 7 மணிக்கு வரணும், திருப்பி படிக்கணும் 24 மணி. அவன் மென்டல் ஆயிட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேன், மென்டல். நிறைய பேர் பார்க்குறேன், ஒன்றுமே இல்லை. இங்கே தான் நான் யோசிக்கிறேன், நிறைய படிப்பதற்காக தப்பாக சொல்ல வரீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, படிக்கணும். ஆனால் இப்படி படித்து வாழ்க்கையை தொலைச்சிட்றான் நிறைய பேர். இப்போ எங்க என்ன பிரச்சனைன்னா, நான் சொல்கிறேன், நிறைய அந்த வயசுக்குரிய விஷயங்களை இன்னைக்கு பிள்ளைங்க என்ஜாய் பண்ணவே மாட்றாங்க. அந்தந்த வயசுல அந்தந்த பருவத்தில் அதெல்லாம் என்ஜாய் பண்ணணும். படிப்பு வேணும், அது மட்டும்தானா அப்படி ஒரு கேள்வி எனக்கு கேட்குது. நான் பாயிண்ட்டுக்கு வரேன். நிறைய படிக்கும் போது என்ன ஆகுனா, கடவுள் இருக்கிறாரா அப்படின்ற கேள்வி. நிறைய அறிவு, நிறைய படிக்கிறான், நிறைய செல்போனு, நிறைய கம்ப்யூட்டர், நிறைய வெப்சைட்டை உள்ள போயிட்டு படிக்க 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 நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோயில், ஜபம், சும்மாங்க அதெல்லாம் எங்க, இந்த மாதிரியான எண்ணங்கள். நிறைய அறிஞர்கள்லாம், நிறைய அறிவாளிகள்லாம் இருப்பாங்க. அறிவாளிகளுக்கெல்லாம் கடவுளை பற்றி பேசினாலே காட் எக்ஸிஸ்ட், அந்த மாதிரி கடவுள் இருக்காரா, எங்க இருக்காரு காட்டு அப்படிலாம் இன்னைக்கு நிறைய விவாதங்களை இன்னைக்கு எடுத்து வைத்து கொண்டு இருக்கிறான். உங்களுக்கு தெரியும், எனக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம மார்கோனி என்பவர் வந்து ரேடியோ கண்டுபிடிக்கிறார். அவர் வந்து கிறிஸ்தவ நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருவராக இருக்கிறார். அவர் ஒரு முறை பேசியிருந்தார், யோ பைத்தக்காரங்க அந்த மக்கள்லாம், கடவுள் எங்கேயோ இருக்கானா, இவங்க பண்ற ஜபத்தெல்லாம் அவர் காது கொடுத்து கேட்கிறாராம். கடவுள் எங்க இருக்கிறாரு? வானத்தில் இருக்கிறார். கடவுள் யாரா பார்த்துருக்கீங்களா? பார்க்கல. எங்கேயோ இருக்கிற கடவுள்கிட்ட போயிட்டு இவங்க போய் சொன்னாங்களா, ஜெபம் பண்றாங்களா, இவங்க ஜெபத்தை கேட்டு கடவுள் என்ன பண்றாராம், அதுக்கு பதில் அளிக்கிறாராம். பைத்தக்காரனுங்க அப்படின்னு சொன்ன அதே மார்கோனுடைய வாழ்வு ஏற்பட்ட மாற்றம். அவர் ரேடியோவை கண்டுபிடிக்கிறார். பல தூர மைல்களுக்கு அப்பால் இருக்கிறவர்கள் அவர் பேசுவதை கேட்கிறாங்க. உங்களுக்கு தெரியும்ல, இப்போ ரேடியோலாம் அவுடேட்டட், இப்போ சேட்டலைட் போயிட்டோம் நம்ம, வேற மாதிரி.
அப்போதான் அவர் உணர்றாரு, ஆஃப்டர் ஆல் நான் ஒரு சாதாரண மனிதன், நான் என்னுடைய கண்டுபிடிப்பு இந்த ரேடியோ, இதுவே பல நூறு மைல்கள் இருக்கிற ஒருவர் என்னோடு தொடர்பு கொள்ள முடியும் என்றால் பல ஆயிரம் மைல்கள் தள்ளி இருக்கிற கடவுள் ஏன் என் ஜெபத்தை கேட்கக்கூடாது என்று சொல்கிறார். இயேசு பிரியமானவர்களே, இன்னைக்கு ரொம்ப அழகான அந்த மூன்று வாசகங்களை கூட்டி கழிச்சு பார்த்தா ஒன்னே ஒன்று தான் மைய செய்தி. இன்னைக்கு நான் சொன்ன ஜெபம். ஜெபம் நமக்கு அவசியமா அப்படி ஒரு கேள்வியை இன்னைக்கு நம்ம கேட்கும் போது நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய பேர் எவ்வளோ ஜெபம் பண்ணியிருக்கேன்ப்பா, ஆனா அந்த கடவுளுக்கு காது இருக்கா தெரியல. அவர் சொன்னாரு, எங்கேயோ இருக்க கடவுளுக்கு காது எங்க இருக்குங்க, பக்கத்துல இருந்து கூப்பிட்டாலே கண்ணு காது கேட்க மாட்டேன். சில பேருக்கு இப்பெல்லாம் ஃபுல்லா ஏற்பாடு வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிட்டு அது சொல்றாங்க நிறைய பேர், அது போடாதீங்க, நான் கூட யூஸ் பண்ணேன், இப்போ யூஸ் பண்றதில்ல, சீக்கிரமா உங்களுக்கு காது செவிடாருமா நிறைய டாக்டர் சொல்றாங்க. நீங்க அதுவும் நிறைய பாடல்கள்லாம் கேட்கும் போதோ நமக்கு செவிப்பறையெல்லாம் போயிட்டு இந்த ஏற்பாடு பத்தி சொல்றாங்க. சில பேர் செத்தே போயிட்டாங்க, ரோட்ல போகும்போது அதை கேட்க மாட்டேந்து அடிச்சுலாம் நிறைய பேர் இன்னைக்கு காலி ஆயிட்டான். அப்ப சொல்றாங்க, இன்னைக்கு கடவுள் எங்கேயோ இருக்கிற கடவுள் நமக்கு எப்படி செவி சாய்க்கிறான்? அப்ப இந்த கேள்விக்கு தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு மூன்று மாசங்கள் நமக்கு பதிலாக அமைவதை பார்க்கிறோம். என்னுடைய ஒரே கேள்வி மட்டும் இப்படி யோசிச்சு கொண்டிருந்தேன் பல முறை. நீங்களும் நானும் கூட ஜெபிக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, கடமைக்காக ஜெபிக்கணுமே, ஞாயிற்றுக்கிழமை ஒரு பூசைக்கு போனோமே, அவங்க உட்காந்து செல்போன் நோண்டிப்பாங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சும்மா ஒரு பூசை, பாதிரி ஏதாவது சொல்ல வேலை விடுங்க, நமக்கு செல்போன் தான் 24/7. அவங்களுக்கு தான் வந்து ஒரு கடமை, சும்மா நின்றுட்டு கதை பேசிட்டு அங்கே பார்த்து சிரிச்சுக்கிட்டு பராக்கு பார்த்துட்டு. அப்போ இப்படியானவர்களுடைய வாழ்வுல இந்த ஜெபம் ஏன் செயல்படாது? கண்டிப்பா செயல்படவே படாது. ஆனா இன்னொரு பக்கம் நான் சொல்லி பார்க்கிறேன், இந்த ஜெபம் எவ்வளவு வலிமையானது அப்படி என்றால், நீங்க நம்பிக்கையோடு, விடாமுயற்சியோடு, ஆர்வத்தோடு, தாகத்தோடு நீங்க ஜெபிக்கிற போது அந்த ஜெபத்திற்கு நிச்சயமாய் பலன் கிடைக்கிறது. இன்னைக்கு நம்ம நிறைய வீடுகள்ல பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல ஒருத்தர் அழகாய் சொன்னாரு, நம்ம சொந்தக்காரலாம் இப்போ தீபாவளியெல்லாம் வருது, போயிட்டு எல்லாம் போருக்கெல்லாம் போயிருப்பாங்க சொந்தக்காரங்க. அல்ல உங்க வீட்டுக்கு நிறைய சொந்தக்காரங்க வந்திருப்பாங்க. நம்மளாம் எதை விட்டுட்டு செல்வோம் அப்படின்னா, ஒரு காலம் சொல்றாங்க மெமரிஸ், அதாவது நம்முடைய நினைவுகளை. நான் வந்தப்போ ஞாபகம் இருந்துச்சுல, அப்போ டிவிலாம் வாங்கணும், நம்ம எல்லாம் உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டோம், பட்டாசு வெடிச்சோம். இப்போ தீபாவளியை பற்றி நிறைய ரைட் அப்லாம் போடுறாங்க டிஜிட்டல் மீடியாவில். அப்போ சொல்லுவாங்க, நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து எப்படி பண்ணோம், வெளியே போனோம், அப்படி அந்த பட்டாசு வெடிச்சது, இந்த பண்ணு, இந்த வடை சாப்பிட்டது, இதையெல்லாம் ஒரு காலத்தில் விட்டு சென்ற நினைவுகள். இப்போ என்னதை விட்டு சொல்றாங்க தெரியுமா? என்ன விட்டு செல்றாங்களா? சார்ஜர். சார்ஜர் வரும்போது கையோட மடிக்கணினி லேப்டாப் எடுத்து வந்துடுறாங்க, ஐபோன் எடுத்து வந்துடுறாங்க, அப்புறம் டேப்லெட், அந்த என்ன சொல்றீங்க, டேப்லெட் தானே, டேப் எடுத்து வராங்க, கையோட வந்துடுறாங்க வரும்போது. ஏன்னா 3 நாள் லீவ்ல வந்துட்டு என்ன வச்சிருக்கீங்க, ஐபோன் சார்ஜர் இருக்கா, ஐபோன் சார்ஜரு இல்லையா, அந்த சார்ஜர் இருக்கா, மின்னேற்றிகள் சொல்றான் தமிழ்ல, ரொம்ப அழகான மாதிரி மின்னேற்றிகள். இப்போது அவர்கள் நான் சொன்ன பழங்காலத்துல நினைவுகளை விட்டு சென்றார்கள். மெமரிஸ், பியூட்டிஃபுல் மெமரிஸ். நிறைய விளையாடினது, சாப்பிட்டது, பழகியது, ஆட்டம் போட்டது, கதை பேசினது, பொம்பளைங்களாம் ஒரு பக்கம் உட்காந்து ஆம்பளைங்களாம் உட்காந்துட்டு வேற மாதிரி இருந்தெல்லாம் போயிட்டு இன்னைக்கு சார்ஜர் இருக்கா? ஏய், நான் வரும்போது சார்ஜரை மிஸ் பண்ணிட்டேன், தயவுசெய்து சார்ஜர் கொடுங்க அவசரத்துல. ஆனா இந்த சாதாரண சார்ஜர் என்ன பண்ணுது? அந்த மடிக்கணினிக்கும் அந்த டேபுக்கும் அந்த ஐபோனுக்கும் என்ன பண்ணுது? ஆற்றலை கொடுக்கிறது. நீங்க சார்ஜ் பண்ணனா நம்மளால வேலை செய்ய முடியல. நான் இன்னைக்கு ஜெபத்தை கூட இப்படிதான் பார்க்க ஆசைப்படுகிறேன். ஒரு மின் ஏற்றி, சார்ஜர். எப்படி சார்ஜர்? நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதல் மாசம் ரொம்ப அழகான ஒரு விஷயம், நான் நீண்ட விஷயம் நான் குறைஞ்சு சொல்றேன். பாத்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து இஸ்ராயேல் மக்கள் விடுதலை பெற்று செங்கடலை கடந்து யோசுவா, மோசேக்கு வயசாயிடுச்சு, யோசுவா வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இவங்க பாலை நிலத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப அழகான காட்சி. இப்ப நீங்க இன்னொரு, இப்ப வந்து வேற இவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க. இவங்க டெரிட்டரி அது எல்லை, அவங்க எல்லை இல்லை. அவங்க போற பாதை வேற ஒருத்தன் இருக்கான். அவன் யாருன்னா அமலேக்கியர். அவங்க வந்து நாடோடிகள். நீங்க புரிஞ்சுக்கணும் இந்த பேக்ரவுண்ட. நாடோடிகள் பயங்கர வலிமை வாய்ந்தவர்கள். இப்போ உங்க சொல்லுவானே, இந்த ரோட்டு வழியாலும் போகக்கூடாது, இது ஏன் ஏரியா சுத்தின் பட, ஏன் வழியா ஏன் போற நீ அப்படின்லாம் இன்னைக்கு சண்டை போடுவான். பார்த்தீங்கன்னா ரோடு சண்டை, இட சண்டைக்காக. அதே சூழ்நிலை தான் வந்து அமலேக்கியர் இருக்கிறாங்க. இந்த இஸ்ராயலை பத்தி யோசிச்சிங்க அப்படின்னா 400 வருடங்கள் அவங்க என்ன வேலை செஞ்சாங்க? கரெக்டா சொன்னீங்க. செங்கல் சூளையில வேலை செஞ்சவங்க. 400 வருடங்களாக செங்கல் சூளையில வேலை செஞ்சவங்க. இங்க போகும்போது பாத்தீங்கன்னா அவங்க எதிர்க்கிறான், இவங்க வந்து அவங்கள்ட்ட போராடணும். இதுல யார் கொஞ்சம் நல்லா சண்டை போடுவானா? யோசுவா. மற்றபடி ஒரு 2-3 பேர் குச்சையும் மட்டையும் வச்சுட்டு வச்சிருக்காங்க. மற்ற அத்தனை பேருக்குமே அவனுக்குமே என்ன பண்ண போரிட தெரியாது. நீங்க காந்தார படம் மாதிரிலாம் போட்டுக்கிட்டு சண்டை போடுற மாதிரிலாம் கிடையாது. மாறாக நீங்க பாத்தீங்கன்னா இவங்களை வச்சுதான் சொல்றாரு, தேர்ந்தெடு சொல்றாரு. யாரு? மோசே சொல்றார், தேர்ந்தெடு அப்படின்றார். ஆனா இவங்க போரிட போகணும், ஏன்னா அந்த பக்கம் போய் ஆகணும், அவங்களை வெற்றி கொள்ளணும், ஏன்னா அவங்க பயங்கர வலிமை வாய்ந்தவர்கள். அப்பதான் பாருங்க ட்விஸ்ட் இங்க ரொம்ப அழகாக யோசுவா, கூர், ஆரோன், அப்புறமா மோசே, இவங்க எல்லாம் அப்படியே ஒரு மலை மேல போறாங்க. அவர் கண்டுபிடிக்கிறார் எங்க எப்படி வெற்றி பெற முடியும் என்பதுடைய விளைவை தான் முதல் மாசம் மிக தெளிவா கைகளை உயர்த்தி ஜெபிக்கிறார். கையை உயர்த்துறார். வசனம் அழகாய் சொல்கிறது, எப்பெல்லாம் மோசே கையை உயர்த்தினாரோ அப்பெல்லாம் அமலேக்கியர்கள் தோற்கப்பட்டார்கள், இஸ்ராயேல் வெற்றி பெற்றார்கள். நீங்க கூட சொல்லுங்களேன், இவ்வளவு நேரம் தூங்கலாம், 5 நிமிஷம், 10 நிமிஷம், ஹாஃப் அன் ஹவர் தூக்கலாம். அந்த அம்மாவை என்னால் தூக்க முடியாது. அதுதான் இந்த 2 ஷோல்டரும் போயிடும் பாருங்களேன். அப்பதான் நீங்க பாத்தீங்கன்னா எப்போல்லாம் இவர் கையை கீழே விட்டா அப்பெல்லாம் யார் தோத்தா?
இஸ்ராயேல் தோத்துட்டாங்க. அப்பதான் ரொம்ப அழகாக இந்த பாருங்க, இந்த மூன்று பேர் கூட்டு முயற்சி தான் நான் சொல்ல வரேன். கடவுள் எப்படி செயல்படுகிறா நீ கூட நினைச்சு பைத்தியக்காரன் தானேயா, என்னையா இது? பைபிளில் நிறைய விஷயம் நம்ம அது உள்ள கை தூக்கி ஜெபத்தை பற்றி ஒரு பெரிய நீண்ட உரையாற்றலாம், அவ்வளோ பைபிளில் வசனம் இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, முடியல, இந்த பக்கம் ஒருத்தன் இந்த பக்கம் பிடிச்சிக்கணும். அந்த மாதிரி அவரை வந்து ஒரு பாறையில உட்கார வச்சுட்டாங்க. யார? மோசேவை. ரெண்டு பக்கம், இந்த பக்கம் ஆரோனும் இந்த கூரும் ரெண்டு கையை தூக்கி வைக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க. இஸ்ராயேல் வெற்றி பெறுகிறார். அப்ப இன்னைக்கு நான் கூட யோசிச்சு பார்க்குறேன், நான் சொன்ன சார்ஜர் தான் ஞாபகம் வருது. இந்த பாருங்க, இந்த சார்ஜர் என்பது யானை மோசே, ஆரோன், யோசுவா, அதோடு கூட கூர் என்ற அந்த நபரும் சேர்ந்து அப்படியே பாருங்களேன் இணைகிற பொழுது அவங்க தான் சக்தியாக. அப்ப அந்த கையை தூக்குறாங்க, அங்கு வெற்றி கிடைக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்வில பல நேரங்கள்ல நான் கூட நினைக்கிறேன், ஜெபம் என்பது தனி நபராக இல்லை, நீ கூட்டு ஜெபம், அம்மா பாப்பா எல்லாம் ஒரே கருத்துக்காக பல பேர் ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபம் கேட்கப்படுகிற வசனம் அழகாக சொல்கிறது. அதுக்கான பதிலை ஆண்டவர் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் கொடுப்பேன், நான் உன்னை விடுவிப்பேன் அப்படின்னு அப்படி சொல்றார். அப்ப இந்த முதல் வாசகத்தினுடைய அந்த அழகான ஒரு செய்தி என்ன சொல்லுதுன்னா, அவங்க கூட்டு நான் சொன்ன இணைந்து அவங்க செய்த ஒரு விஷயம், அந்த ஜெபத்துடைய கையை தூக்குறாரு, வேண்டாரு மோசே, அதன் விளைவாக அந்த இஸ்ராயேல் வெற்றி பெறுகிற அருமையான. என்னுடைய வாழ்விட நம்முடைய வாழ்விட கூட பார்த்தீங்கன்னா நம்ம கூட நீங்க ஜெபிக்கிறோம் இல்லைன்னு சொல்ல, சில நேரங்கள்ல நமக்கு மட்டுமே ஜெபிப்போம். ஆனா இங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மோசே ஒன்றுக்காக மட்டுமே ஜெபிக்கிறான், வெற்றி பெற வேண்டும், வேற ஒண்ணுமே இல்லை. அதுதான் ஒரு கூட்டு முயற்சி. இன்னைக்கு நிறைய நேரம் நம்முடைய ஜெபங்கள் கூட அப்படிதான் இருக்கும். பலதுக்காக இன்னைக்கு வந்து ஜெபி ஒருத்தர ஒரு வீடு மதிப்பதற்காக கடந்த வாரம் நான் வந்து கேளம்பாக்கம் போயிருந்தேன். அவர் வந்து ஜேபிஆர் காலேஜில் பிரின்சிபலாக இருக்கிற டாக்டர் ஆஃப் இன்ஜினியரிங். அவர் இந்த பங்கு நம்ம பங்கு தான் இப்போ மாறி போயிட்டாங்க, பிரான்சிஸ் சேவியர். அப்போ என்னோட வண்டியில பயணிக்கிற போது பேசிக்கொண்டே வந்தார். அதை இப்போ எஜுகேஷன் தான் பேசிட்டு வந்தோம். அப்போ ஒரு அழகான விஷயம்னா அது எனக்கு கண்டிப்பாக எனக்கு சூஸ் பண்ண நல்லா இருக்கு நினைக்கிறேன். நாலாம் வகுப்பு படித்த பையன், அவனுக்கு படிப்பே வரல. அப்போ அவன் என்ன பண்ணுறாங்க, போயிட்டு ஒரு கார் கம்பெனி வேணாம், ஒரு கார் ஷெட்டில் விட்டுறான். முதல்ல போயிட்டு வண்டியை துடைக்கிறான், அதுக்கப்புறம் கிரீஸ்லாம் ஊத்துறான். 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவன் வந்து ஃபுல்லாக அந்த காரை பற்றி அக்கு வேற இன்ஜினியரிங் படிக்கல, ஆனால் பக்கு வேற வச்சுக்கிறான். இப்போ இவர் சொல்றார், நான் ஒரு doctor of electronic mechanical engineering, நான் வண்டியில் ரோடு ஓடி போயிட்டே இருக்கேன், என் வண்டி நின்றுடுச்சு, நான் யாரை கூப்பிட்றேன்? நான்காம் வகுப்பு படித்தான் பார்த்தியா, நான்காம் வகுப்பு படிக்காதவன் அவன் வரான், தூக்குறான், ரெண்டு திருடுறான், சார் வண்டி எடுத்துன்னு போங்க அப்படி சொல்கிறான்.
நான் இத்தனை ஆண்டுகள் படித்து ஒரு மிகப்பெரிய JPR college இன்ஜினியரிங்களுக்கு நான் டாக்டரா இருக்கேன், பிரின்சிபலா இருக்கேன். எனக்கு இந்த மெக்கானிக்கல், ஆனால் இந்த காரை பத்தி ஒரு மண்ணும் தெரியல. ஆனா இந்த 4ஆம் வகுப்பு படித்த பையன் அப்படி வந்து 10 நிமிஷத்தை நட்டை ஆன் பண்றான், நோன்றான், சார் எடுத்துன்னு போங்க சார்ன்றான். அப்போ அவர் எனக்கு ஒன்று சொன்னார், ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அது நிறைய நேரம் நான் கூட ஒன்றில் மட்டும் இவன் வந்து இப்போ இன்னைக்கு நிறைய பேர் என்ன தப்புன்னா அதில் ஆத்திரம் இருக்கான், சேத்திரம் இருக்கான், அதில் படி இதில் படி அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு படி. அவன் பாருங்களேன், அவன் படிப்பு வரல, ஆனால் அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் காரு மட்டும்தான். அவன் 10 வருஷமா காரையே நோண்டி இருக்கான், காரையே பார்க்கறான், தோன்றான், அந்த கார்பரேட்டர் என்ன, இன்ஜின் என்ன, அது என்ன, இது நோண்டினே இருக்கான். Is become XL, அதில் வந்து அவன் பெரிய மாஸ்டர் ஆஃப், அவன் பெரிய ஆளாயிடுறான். நீங்க நிறைய நேரங்கள் நம்முடைய வாழ்வு கூட ஏன்னாச்சுன்னா அதுல இதுல அதுல இதுல போய் வச்சுக்கிட்டு எதுலையுமே இன்னைக்கு உருப்படாம போனவங்க நிறைய பேர் இருக்கான். அப்போ ஒன்லி ஒன் இன்னைக்கு அந்த அதான். அப்போ அவங்க ஜெபம் எப்படி இருந்துன்னா வெற்றி பெறும். அதான் கையை தூக்குனாங்க, அனைவருமாக இணைந்தாங்க, வெற்றி. இன்னைக்கு நம்முடைய வாழ்வு கூட பல நேரங்களில் இன்னைக்கு அந்த ஏதாவது ஒன்று வீட்டில் அமைதி வேணாங்க, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க, எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இல்லை வேற ஏதோ பிரச்சனை, இது வாங்க போகிறோம், இடத்த வாங்க போகிறோம், அல்லது பையனை வந்து ஸ்கூலில் சேர்க்கணும், நல்ல காலேஜ் சேர்க்கணும், ஆண்டவரே நாங்கள் எல்லாம் போகிறோம். கடவுள் வெளிப்படுத்துவார், நிச்சயமா சொல்றேன். நீங்க ஓர கச்சா முச்சான்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை கொடுங்க இதை கொடுங்கன்னா பல ஏன் நம்ம ஜெபங்கள் கேட்கப்போனா தெளிவற்ற ஜெபம், தெளிவில்லாத முறையில கடவுள் அணுகிற போது கடவுள் உங்களுக்கான பதிலை கொடுப்பதே இல்லை. இரண்டாவது வாசகம் ரொம்ப அழகான வாசகம், உள்ள டீட்டெயில் போவேனா. நீ பாத்தீங்கன்னா கடவுள் எப்படிப்பட்டவர், மறைநூலை பத்தி சொல்றார். மறைநூல் தூய ஆவியினால் தூண்டப்பெற்றது, கண்டிப்பதற்கும் கற்பிப்பதற்கும் சீராக்குவதற்கும் வழி நடத்துவதற்கும் இந்த விவிலியம் நமக்கு மிக அவசியம் என்பதை பற்றி பவுல். நீங்க நிறைய நேரங்கள் ஜெபம், நான் சொல்வேன், இன்னைக்கு பைபிள் படிக்கணும், தினந்தோறும் படிக்கணும். இன்னைக்கு நம்முடைய சகோதர சகோதரிகளாம் பிறந்த நம்ம வச்சு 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 வாங்குறான். ஏன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது, சும்மா உட்காந்து கதை கேட்டு போயிட்டே இருப்போம். நம்ம என்னதான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் நான் சொன்ன நேரமே இல்லை. உட்காந்து ஒரு நாளுக்கு ஒரு வசனம், இறைவார்த்தை அந்த மாதம் மட்டும் கிடையாது. அப்ப ஜெபத்தின் வழியாக நான் சொல்ற இறைவார்த்தையை வாசிக்கிற போது கடவுள் எனக்கான வழி காட்டுது, எப்படி போகணும், எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்படியான ஒரு வாழ்க்கையை வாழணும் என்பதை சொல்றார். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் தொடர்ந்து நற்செய்தி அறிவித்துக் கொண்டே இரு அப்படின்னு தீமோத்தேயுவுக்கு சொல்வதை பார்க்கணும். நான் இரண்டாம் விஷயம் கூட எனக்கு ரொம்ப முக்கியமானது. ஒருத்தர் இருந்தார், அவர் ஒரு மீனவர் கிராமத்தை சேர்ந்தவர். உங்களுக்கு தெரியும், மீனவ கிராமத்துல நான் சொல்லுவாங்க, ஃபாதர் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, நிறைய பேர் அதை பற்றிலாம் நிறைய ஷேர் பண்றாங்க. ஒரு தடவை போயிட்டு வந்தா போவங்களுக்கு சில நேரத்துல மீனே கிடைக்காம கூட போயிடும். இரவு பகல் என்று உழைக்கணும், திரும்பி வருவாரா தெரியாது, நிறைய கடினமான சூழல்கள். அவரும் வந்து கிறிஸ்தவர் தான், உங்களுக்கு தெரியும்ல. நிறைய நேரங்களில் நீங்கள் அந்த பக்கம் மீனவ கிராமம்லாம் போனீங்கன்னா மாதா கிட்ட ஆண்டவர்கிட்ட பூசை பார்த்துட்டு ஜெபம் பண்ணிட்டு அதெல்லாம் சொல்லிட்டு தான் போவாங்க.
அப்போ அவங்க போறாங்க. அன்னைக்கு பார்த்தா இதே மாதிரி தான் இப்போ 21ஆம் தேதி வந்து காற்றழுத்தம் வந்து வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா, 2 நாள்ல இன்னும் பயங்கர நாளைக்கு மழை பயங்கரமா இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும், எச்சரிக்கை விடுறாங்க. பட் இவங்க வந்து போயிட்டாங்க. பயங்கர மழை, பயங்கர புயல், இடி இடிக்குது. அப்போ அதுல இருந்து அத்தனை பேரும் ஜெபம் பண்றாங்க, ஆண்டவரே எங்களை காப்பாத்துங்க, நாங்கள் மீன் பிடிக்கிறோமோ இல்லையோ, பத்திரமா எங்க படகை கூட்டிட்டு நாங்க திருப்பி நாங்க எங்க போனோம், எங்க கரைக்கு போய் சேரணும் அப்படின்றாங்க. எல்லாம் ஜெபம் பண்றான். நம்மால் மட்டும் யாரு, நான் சொன்ன நம்பர் ஜெபமும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. யோ பண்ணியா, என்னையா உயிருக்கு போராட எல்லாம் அம்மாமா வேண்டின்னு இருக்கான் கடவுள்கிட்ட, இப்போ நீ வேணும் ஜெபம் பண்ண பண்ணு அப்படின்றாங்க. இந்த ஆளு நீங்கெல்லாம் சொன்னா நான் பண்றேன் ஆண்டவரே, நான் இது வரைக்கும் உன்கிட்ட எதுவும் கேட்கல, இனிமேலும் நான் உன்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன், பத்திரமா எங்களை கரை சேர்த்துரு. ஆண்டவரே இது வரைக்கும் நான் உன்கிட்ட எதுவும் கேட்டதில்லை, நான் உன்னை ரொம்ப தொல்லை பண்ண விரும்பல, அதனால இந்த ஒரு முறை மட்டும் கேட்குறேன், எங்க எல்லாரையும் பத்திரமா போயிட்டு கரையை சேர்த்துரு. இந்த நிகழ்ச்சியை வாசிப்போது என் மனதில் ஊத்து தான் பல நேரங்கள் நம்முடைய ஜெபமா இருக்கு. எப்பெல்லாம் கஷ்டம், எப்பெல்லாம் துன்பம் வருதும், எப்பெல்லாம் நோய் வருதும், கூப்பாடு போடுறோம், தொல்லை செய்வது இல்லையா? நம்ம நல்லா இருக்கும், வசதியா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்குங்க, நிறைய வியாபாரம் ஆகுது, நிறைய காசு கிடைக்குது, நிறைய நகைலாம் வாங்கிட்டீங்க, இப்போ 1 லட்ச ரூபாய் ஆக போகுது, தங்கம் வாங்கி வச்சிங்க, நிறைய வாங்கி வச்சுட்டான், பத்தியா வாங்கிட்டாங்க 1 லட்ச ரூபாய். அப்ப பாருங்களேன், எப்போல்லாம் நம்ம வாழ்க்கை ஸ்மூத்தா போதும், செம்மையா போதும், அப்போல்லாம் நம்ம என்ன பண்றோம், பார்க்கலாம், டைம் இருந்தா கோயிலுக்கு வரலாம், டைம் இருந்தா பைபிள் படிக்கலாம், டைம் இருந்தா ஜோமா சொல்லலாம், என்னத்த பெரிய விஷயம். எப்போ ஃபாதர் டாக்டர் கேனன் இது என்ன பண்ணிட்டாங்க, டயக்னோஸ் பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு கட்டி இருக்கான், அது வந்து அப்படியே ஆயிடுமா, பயமா இருக்கு, கேன்சர், ஜோம் பண்ணுங்க ஜோம் பண்ணுங்க, அப்படியே ஆளே அடிந்துவான். போன விஷயம் சரியாகல, வியாபாரம் கொஞ்சம் அப்படியே நலிவாயிடுச்சு, ஐயோ அப்படி ஆயிடுச்சு. நீ பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்வுல இப்படியான ஒரு சூழ்நிலைகள். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா வசனம் அழகாய் ஆண்டவர் இயேசு மிக அழகாய் சொல்றார், எப்போதும் விடியற் காலையில இரவு வேளையில அவர் ஜெபித்தார். அவருடைய திருமுழுக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா கடைசி சாகுற வரை ஆண்டவரே என் ஆவியை உம்மிடம் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடைசி ஜெபம் ஜெபம் தான் போனாராம். பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்வோடு இந்த ஜெபம் அப்படியே ஒன்றரை பின்னி இருப்பதை பார்க்கும். இன்னைக்கு என்னுடைய வாழ்வுல உங்களுடைய வாழ்வுல ஜெபம் எப்படி இருக்கணும், நம்முடைய வாழ்வுல ஜெபம் எப்படி இருக்கணும் என்பதுக்கு தான் நற்செய்தி வாசம் மிக அழகாய் சொல்கிறோம். அவன் நடுவன் பத்தி சொல்றாங்க, கைம்பெண். உங்களுக்கு தெரியும், அவன் வந்து நான் யாரையும் மதிக்கிறதில்லை, நான் எவனையும் போறதில்லை, ஏன் இவன் இந்த பொம்பளை ஏன்டா வந்து தொல்லை பண்ணி நீதி கேட்டு இருக்கான் அப்படின்னு அவன் வந்து அசால்ட்டா பேசுறான். அசால்ட்டா பேசுறான், அவன் வந்து வித்தியாசமான ஆளா இருக்கான். ஆனா இந்த பெண் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு விஷயம், இந்த பெண் விடவே இல்லை, அவனை தொல்லை செய்து கொண்டு, வசனம் அழகாய் இவளை விடலை அப்படின்னா இவ என்ன பண்ணுவா, என் உயிரை வாங்கி கொண்டே இருப்பார். அதனால பை ஆல் மீன்ஸ் அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணி ஆகணும், நீதியை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுடைய நிகழ்ச்சி நான் பார்க்கிறேன். இந்த கைம்பெண் அப்படி விடா முயற்சி, அவன் கெட்டவன் தாங்க. சில பேர் பாருங்களேன் தொல்லை பண்ணுவாங்க, நாங்க காசு கொடுங்க தரேன்னு சொன்னீங்களே கொஞ்சம் செலவுக்கு, ஏமா அப்புறம் வாமா நாளைக்கு வாமா, ஐயோ அப்பா இது தப்பாச்சுங்க, சாவுக்கு அவன் உயிரை வா இந்தா ஐன் பா அப்படி என்று சில நேரங்கள்ல சில பேர் கொடுக்கிற விஷயத்தை நம்ம பாருங்களேன். இந்த இடத்துல சாவுகிராக்கியா நான் பார்க்கவில்லை. ஆனா இந்த பெண்ணிடம் இருக்கிற அந்த மனநிலை தான் நாம் இன்னைக்கு கத்துக்கொள்ளு. விடா முயற்சி தொடர்ந்து, அவன் தரமாட்டான் தெரியும், பட் நான் விட மாட்டேன். எவ்வளவு அழகான விஷயம் பாரு. அப்படி வாழ்வுல கூட பல நேரங்கள்ல நம்ம ஜெபம் கேட்டவுடனே கிடைச்சிடும். சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்லை. இதுதான் தொடர் ஒரு பழக்கம். நான் சொன்னேன், சில பேர்ட்ட பழக்கப்படுத்திக்கணும் சில விஷயங்களை, நல்ல விஷயங்களை. ஜெபம் காலைல எழுந்தோன்னு ஜெபம் சொல்லணும், சாப்பிடும் போது ஜெபம் சொல்லணும், வேலைக்கு போது ஜெபம் சொல்லணும், வீட்டுக்கு வந்தால் ஜெபம் சொல்லணும். ஒவ்வொரு காரியத்தை நீங்க கடவுளுடைய அனுமதியை, கடவுளுடைய உதவியை நாடுகிற போது நம்ம 10 தான் செய்வோம், கடவுள் 90 செய்வார். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய வாழ்வுல என்ன ஆச்சுன்னா, என்னாலே எல்லாம் செஞ்சுக்க முடியும், அவனா எனக்கு தேவையில்லை, நான்லாம் பார்த்துப்பேன் அடி. அதனால தான் சில நேரத்துல நம்ம ஜெபங்களுக்கு எல்லாம் பலன் கிடைக்காமலே போய்விட்டது. கடைசியாக ஒரு நாள் ஒரு பங்கு தந்தை அந்த தெருவழியா கிராமத்துல போய் கொண்டு இருக்கிறார். அப்ப வந்து ஜான் என்பவர் என்ன பண்றாரு, ஒரு சிலை வடிப்பவர் உட்காந்துட்டு முட்டிக்கால் போட்டு அப்படியே உட்காந்து அந்த சிலையை வடித்து கொண்டு இருக்கிறார். என்ன ஜான், ரொம்ப அழகாக நீங்க இந்த சிலையை வடிக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அந்த அந்த சிற்பி சொன்னாராம், ஆமா ஃபாதர், முட்டிக்கால் போட்டு செஞ்சாதான் ஃபாதர் வேலை நல்லா நடக்கும். அதே மாதிரி நீங்களும் கூட ஃபாதர் முட்டிக்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க ஃபாதர், நிறைய பவர் கிடைக்கும் ஃபாதர். முழங்கால் படியிட்டு ஜெபிப்பதற்கு அவ்வளோ பலன். இப்போ நிறைய பேர் முழங்காலே போட முடியல. ஒருத்தர்ட்ட பேசிக்கொண்டு சொன்னார், இப்போ லேட்டஸ்டா என்னன்னா மூட்டு மாற்று சிகிச்சை, மூட்டு 5 லட்சம் ரூபாய். பாதி பேருக்கு நடக்க முடியலன்னா இப்போ ஆர்டிஃபிஷியல் மூட்டு வந்துச்சான். இன்னைக்கு வந்து எதெல்லாம் வருதோ அட்வர்டைஸ்மெண்ட் அடிக்கிறான் பாருங்களேன், மூட்டு மாற்று சிகிச்சை. அப்ப இன்னைக்கு முழங்கால் படியிடுவது ஜெபங்கள் வந்து கடமை. பாருங்க, இங்க பாருங்க, கையை தூக்கி ஜெபிச்சாருங்க. யாரு? மோசே. நீ நிறைய புனிதருடைய வாழ்வை வின்சென்ட் டேபாலை பத்தி வாசிச்சேன். காலைல 4 மணிக்கு எஞ்சி போறான், முழங்கால் படிடுவான். ஃபாதர் பியோ முழங்கால், அந்தோனியார், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆண்டவர் முன்பாக நிறைய புனிதைகள் கூட பார்த்தீங்கன்னா கரங்களை விரித்து முழங்கால் படியிட்டு ஜெயிப்பது வந்து நான் நினைக்கிறேன், நீங்க முழங்கால், உங்கள் முழங்கால் எவ்வளவு தேய்தோ. என்னோட ஒரு ஃபாதர் இருந்தாங்க, KV Abraham. அவர் சொல்வார், தமிழ் ஆங்கிலத்தை சொல்வார், ஆனா எவ்வளவு எவ்வளவு உங்க முழங்கால்கள் தேய்கிறதோ, முழங்கால்னா நான் சொல்றது நடந்து வேலை செஞ்சல, முழங்கால்னா முட்டி போட்டு ஜெபம் பண்ணும் போது எவ்வளவு நீங்க முட்டிக்கால் போறீங்களோ அவ்வளவு அவ்வளவு கடவுளுடைய வல்லமை ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாங்க. நீங்க நம்ம முட்டிக்காலையும் போட முடியல, ஏன்னா முட்டி வலிக்குது முட்டு. அவன் எனக்கு நினைக்கிற இந்த ஜெபம் என்பது என்ன, நான் சொன்ன மாதிரி நான் பலமுறை என்னுடைய வாழ்வோடு ஒன்றி தோன்றான். கடமைக்காக, கடனுக்காக, ஏதோ சடங்காச்சாரத்திற்காக பண்ணீங்கன்னா இந்த ஜெபத்தினுடைய அர்த்தமே இல்லை, அது பயனே தராது.
அவதான் நான் சொன்ன மாதிரி புனிதர்கள் வாழ்வு, இயேசுடைய வாழ்வுல பார்த்தீங்கன்னா எங்க அற்புதம் நடக்கும்? ஜெபத்தினுடைய வல்லமை. ஆங்கிலத்தில் மிக அழகாக சொல்லுவாங்க, ஜெபமே ஜெயம், prayer brings victory. இன்னைக்கு நம்முடைய வாழ்வுல வந்து நம்மால முடியாது. நான் சொன்னேன், என்னுடைய அறிவு பயங்கர அறிவு ஜீவியா இருப்பான். சில பேர் நிறைய கண்டுபிடிப்பெல்லாம் கிடைப்பான், பயங்கர மண்டக்காரனா இருப்பான். ஆனா எல்லாம் பாருங்களேன் போய் மென்டலா தான் இருப்பான். ஏன்னா எது இருக்கணுமோ அது இல்லை, யார் இருக்கணுமோ அவருக்கு நீங்க இடம் கொடுக்கல. அப்ப கொடுக்காத பட்சத்துல அது நம்முடைய வாழ்வில செயல்படாமலே போய்விடுகிறது. அவதான் நீங்க ரொம்ப அழகாக மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்தினேன், அப்புறம் எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் என் ஆண்டவர் எனக்கு. நீ போகும்போதும் காப்பா, நீ வரும்போதும் காப்பா, இப்போதும் காப்பா, எப்போதும் காப்பா. எனக்கு நினைக்கிற இந்த ஜெபம் நம்முடைய வாழ்வோடு கிடைக்குதோ கிடைக்கலைங்க, கடவுள்கிட்ட போடுங்க. அவர் என் கூட இருக்க, அவருக்கு தெரியும் நான் என் ஜெபம் தான், அவருக்கு தெரியுங்க எப்போ கொடுக்கணும்னு சொல்லி, அவ்வளவுதான். நான் டெய்லி ஜெபிச்சான் இருப்பேன், அவருக்கு தெரியும் எது நடக்கணும் எது நடக்கக்கூடாது, எது நமக்கு வேணும். நம்முடைய அறிவு தான் சில நேரத்தில் அதை புரிந்து கொள்வதே இல்லை. அவன் நினைக்கிற எனக்கு ஜெபம் நம்முடைய வாழ்வுடைய மையமா, ஜெபம் நம்முடைய வாழ்வுடைய சுவாசமா. ஜெபமே இல்லாம ஒரு வாழ்வு நான் வாழவே போதும். சும்மா தான் இந்த ஜெபமாலை கூட நான் சொல்வேன், ஜெபமாலை பத்தி நிறைய பேசிக்கொண்டு. அப்ப நம்முடைய வாழ்வில் இந்த ஜெபங்கள்லாம் நம்ம என்ன பண்ண, கடவுளோடு ஒன்றிக்கவும் நம்முடைய வாழ்வின் தேவைகளை எல்லாம் அவர் நமக்கு நிறைவேற்றுவார் நம்பிக்கையோடு பயணிக்க உதவுகிற மிகப்பெரிய ஒரு கொடை. அவ இந்த ஜெபத்தினுடைய வல்லமை உணர்ந்து அதன்படி வாழ அருள் வேண்டுவோம். ஆமென்.